அடி என்னடி ராக்கு, அடி என்னடி ராக்கம்மா பல்லாக்கு நெருப்பு என் நெஞ்சு குலுங்குதடி. சிறு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிவப்பு மச்சான இழுக்குதடி.
ராக்கம்மா,
வையா ஆறுமுகம், ஏன் லாட்டரி சீட்டு வாங்கிட்டு வான்னு சொல்லி காசு கொடுத்து ஒரு வாரம் ஆகுதுல்ல, எப்பதான் வாங்கிட்டு வர போற?
நேற்று தான் டவுனுக்கு போய் கீழே நின்னு வரிசையில் நின்னு
ஐயோ, அது கீ இல்லையா?
பூவா அதுல நின்று நான் 2 டிக்கெட் வாங்கிட்டு வந்தேன்.
வேண்டாம், உனக்கு வா.
எனக்கானு உனக்கானு. தீபாவளி பரிசு 10 லட்சம் இல்ல.
இங்க கட கட. ஏயா, இப்ப இதுல நான் எதையா எடுத்துக்கிறது?
எதையாவது ஒன்னு எடுத்துட்டு ஒன்ன கொடுத்துரு.
இது வேண்டாப்பா.
ஏதாவது கொடு. அதானே. ஐயோ, நாட்டு இல்ல.
அந்த டிக்கெட்டை கொடுத்துரு. ஆறுமுகம், உன் நம்பர் சொல்லு.
J K 3 1 4 2 4.
J K ம் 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 ஆ ஆ.
உங்க அப்பா தலை சைபர். ராக்கம்மா, உன் பேச்ச கேட்டு நானும் டிக்கெட் வாங்கியிருக்கிறேன்.
ஓ, ஆ.
நீயும் தான் மாசம் மாசம் டிக்கெட் வாங்கி நம்பர் எழுதுற. ஒரு ஆறுதல் பரிசு கூட விழுகல.
இந்த தடவை உனக்கும் பாரு.
ராக்கம்மா, விழுந்துருச்சு.
என்னையா
சோறு சாப்பிட்ற தட்டு.
கொடுத்துட்டு போய் சார். போயா.
காலங்காத்தால ஒரு கனவு கண்டேன்.
கனவா?
ஆமா, அத உன்கிட்ட சொன்னாதான் எனக்கு தூக்கம் வரும்.
சரி, சொல்லிட்டு போய் படுத்து தூங்கு.
நடு ராத்திரி குளத்துல நீ குளிச்சுட்டு ஓடியார.
ஏயா, நடுராத்திரி நான் குளத்துல குளிச்சுட்டு வந்தேன், குளிராது?
கனவு தானே.
ஓஹோ.
நீ ஈர துணியோட ஓடியாந்து என்ன கட்டி புடிச்சுக்கிட்டு ஆறுமுகம் என்ன காப்பாத்து என்ன காப்பாத்துன்னு கத்துன. உன்ன ஒரு புலி துரத்திட்டு வந்தது. கனவுல தானே. உடனே நான் விடுவனா? அலாக்கா தூக்கிக்கிட்டு அம்மன் கோயிலுக்குள்ள போயிட்டேன்.
புளியவா?
இல்ல ஒன்ன நீ மடி மேல இருக்கிற மாரியாத்தா எழுத்தாப்புல வருது.
என்னையா?
வந்து மகனை ஆறுமுகம் ஆறுமுகம் காப்பாத்தின பொண்ண கை விட்டுறாரா, சீக்கிரமா கல்யாணத்தை பண்ணிட்டு வசதியை போல 2ஓ 3ஓ பெத்துக்கிறான்னு சொல்லுச்சு. நான் உடனே தாலியை கட்டிட்டேன்.
அந்த இடத்துல ஏது உனக்கு தாலி?
அம்மன் தாலியை இரவல் கொடுத்தது.
ஆறுமுகம் ஆறுமுகம், நான் கூட ஒரு கனவு கண்டுட்டேங்க.
என்ன கனவு?
நீ மாரியாத்தா கோயிலுக்குள்ள போனியா, என் கழுத்துல தாலிய கட்டுறதுக்காக மாரியாத்தா கழுத்துல இருக்கிற தாலியவே திருடிட்டேன்.
ஐயா, நான் திருடலையா.
கனவுல தானே. உடனே போலீஸ்காரவங்க அங்கேருந்து வந்து தபால்னு ஒண்ணு புடிச்சு கொண்டு போய் போதேன்னு ஜெயில தள்ளிட்டாங்க.
போலீஸா? ராக்கம்மா, அவங்க என்ன அடிச்சாங்களா?
அடிச்சாங்களா? முட்டிக்கு முட்டி கழட்டி எடுத்துட்டாங்க.
அதான் ராக்கம்மா இங்க வலிக்குது.
மருந்து போட்டுக்க சரியா போகும்.
சரி, நான் போனதுக்கு பிறகு நீ என்ன?
நான் என்ன ஆனேன் தெரியுமா? என் மனசுக்கு பிடிச்ச மாப்பிள்ளையா, பெரிய சினிமாக்கார மாப்பிள்ளையா பார்த்து, ஆமா, நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்.
ஜிம்மாக்காரனா?
அப்புறம் அப்படியே கார்ல ஏறி ஜாம் ஜாம்னு ஜாலியா ஊர்வலம் வந்துகிட்டு இருக்கோம்.
அப்ப நான் எங்க இருக்கிறேன்?
நீ கம்பி எண்ணிக்கிட்ட என்ன பார்த்து அழுவோ அழுவுன்னு அழுவுற. நான் உன்னை பார்த்து சிரியோ சிரின்னு சிரிக்கிறேன். அப்புறம் எங்க அத்தான் தோள் மேல கையை போட்டுக்கிட்டு நான் என்ன பாட்டு பாடினேன் தெரியுமா?
அதையும் சொல்லிடுறேன்.
நீ தொட்டால் எங்கும் பொன்னாகுமே, என் மேனி என்னாகுமோ, 1 10 100 100 200 200.
உங்க அப்பாவும் அம்மாவும் கல்யாணத்துக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணுவாங்கன்னு சொன்னீங்க, இன்னும் காணுமே. இத பாருங்க, அவங்க வரலன்னா கல்யாணத்தை நிறுத்தி வச்சுட்டு அவங்க வந்த பிறகு வச்சுக்க வேண்டியதா. என்ன சொல்றீங்க?
ஆமாமா, வாங்கப்பா. என்ன மேட்ரு?
மேல இடத்துல பர்மிஷன் கிடைக்கல, அதனாலதான் காலதாமதம்.
என்னது, மேலிடத்துல பர்மிஷன் கிடைக்கலையா?
ஆமா, மேலடா. அதான் கடவுள். எங்க அப்பா எந்த காரியத்தை செஞ்சாலும் கடவுள் முன்னாடி சீட்டை எழுதி போட்டு ஒரு முடிவுக்கு வருவாரு. அதுதான் மேலடம்னு குறிப்பிடுறாரு. இல்லப்பா,
ஒரு மாதிரியா பர்மிஷனை வாங்கி வந்து சேர்ந்துட்டப்பா.
என்னங்க, உங்க அம்மா குரல் ஆம்பளை குரல் மாதிரி இருக்கு.
அது வேற ஒண்ணும் இல்ல, வர்ற வழியில ஆசைப்பட்டுட்டா மசக்கையோடு பார்த்து ஒரு பிளாஸ்க் நிறைய ஐஸ்கிரீமை வாங்கி கொடுத்த அதை தின்னு விட்டு கரகராங்கிறான்.
அப்பம்மா, இவதான் கீதா, உங்க வருங்கால மருமகன்.
பேரு கீதாவா? பேரு அழகா இருக்கு, நீயும் அழகா இருக்க.
ஐயா, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல. எங்க அம்மாவுக்கு அடிக்கடி கால்ல குடையும் கொடைச்சல்.
நான் ஒரு ஏழை அனாதை, எப்படியோ நானும் உங்க பிள்ளைய ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்பிட்டோம். எங்க விருப்பத்தை நிறைவேற்றி வச்சதுக்கு ரொம்ப நன்றி.
ஃப்ரெண்டுக்கு உதவி பண்ணிருக்கோம், எனக்கு நன்றி.
ஃப்ரெண்டுக்காகவா?
அப்பா அப்பா அப்பா,
என்ன
ஒண்ணு இல்ல, இவருக்கும் கொடைச்சல்.
என்னங்க இது? எவ்வளவுதான் உரிமையா இருந்தாலும் அப்பாவை டாப்பட்டா பேசுறது.
அதாவது நானும் எங்க அப்பாவும் அவ்வளவு ஃப்ரெண்டா பழகுவோம். இல்லடாப்பா?
ஆமாடாப்பா.
முகூர்த்தத்துக்கு நாளை ஆறுது, சீக்கிரமா வாங்கோ.
போலாமா அப்பம்மா? வாங்க.
மாங்கல்ய தாரணம் பண்ணுங்கோ. புஷ்பம் இந்தாங்கோ. மாங்கல்யம் தந்து நானேன மம ஜீவன ஹேதுனா கண்டே பத்ராமி சுபகே சஞ்சீவன சஹஸ்ரதாம்.
நாங்க வந்த வேலை முடிஞ்சது, நாங்க புறப்பட்டுமா?
என்ன இது பரப்பரைன்னு சொல்றாங்க?
அதாவது முன்னாடி போய் முறைப்படி உன்னை வரவேற்க வேண்டாமா, அதுக்கு தான் போறேன்னு சொல்றாங்க.
அதுக்காக ஆசீர்வாதம் கூட பண்ணாமலா?
இதுவே பாக்கி இருக்கா? அப்புறம் என்ன, ரெண்டு பேரும் காலில் விழுங்க ஒரு வழியா பண்ணிடுறோம். ஆசீர்வாதம் உன்னையே தொட போறோம்.
தொடாம பண்ணுங்க. எங்க அப்பா அம்மா பர்மால இருந்தாங்க. அங்க குண்டு விழுகிறப்பெல்லாம் குப்புற படுத்து படுத்து பழக்கம்.
கை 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 யாரே கையில பிரிக்காதடா, எழுந்திக்கிறேன்டா. மகனே, டமான்னு குண்டு சத்தம் கேட்டுற, இன்னும் நடந்தில்லையா?
உங்க புத்திய காமிச்சிருங்க. வெளியே பட்டாசு வெடிச்சான். எழுப்பு
பட்டாசா? அப்பா டமான்னு குண்டு சத்தம் கேட்டா போறோம், குப்பரை படுத்தானே எழுந்திருக்க மாட்டோம். எழுந்துடா.
நீ வேலை போட்டதை நான் மறந்துட்டேன்டா. மறந்துட்டியா? நானும் மறந்துட்டேன்.
என்னங்க இது?
உங்களை கூட்டிட்டு வந்தாரே.
இதெல்லாம் உங்க ஏற்பாடா?
இதா இதா, இவங்க எல்லாம் என் கூட ராணுவத்துல வேலை செய்யறவங்க. உன் கழுத்துல தாலியை கட்டி ஊருக்கு அழைச்சிட்டு போகணுங்கிறதுக்காக நான் பண்ண ஏற்பாடுதான் அதெல்லாம்.
என்ன ஏமாத்துறதுக்கு இந்த வழிதானா?
உன்னை ஏமாத்துறது உன்னுடைய நன்மைக்காகத்தான் கீதா. இந்த உண்மையை எங்க அம்மாவை நேர்ல சந்திக்கும் போது
3 1 4 2 4.
நேற்று வரைக்கும் நல்லா இருந்தானே, அவனுக்கு என்னமாச்சு?
லட்சாதிபதி ஆயிட்டாருப்பா.
லாட்டி அடிச்சிருந்தானே,
அவர்தான்ப்பா லாட்டரியில அடிச்சுட்டாரு 10 லட்சம்ப்பா.
ஆறுமுகம் வந்துட்டான். வாங்க ஆறுமுகம், வாங்க ஆறுமுகம். திடீர்னு அடிச்சது அப்படியே அதிர்ச்சி ஆயிட்டார் போல் இருக்கு. அம்மா என்னது, அவன் தான் ஐஸ்ல வச்ச மீன் மாதிரி இருக்கானா, இதுவும் அப்படி இருக்க. அம்மா ஆறுமுகம் வசதி ஆயிட்டாமா, அவனை வளைச்சு போடுமா.
பொன்மகள் வந்தாள், பொருள் கோடி தந்தாள், பூமேடை வாசல் தன்னில் தேனாக.
பய விழுந்துட்டானா, இன்னும் கொஞ்சம் தம் குடிச்சு பாருமா.
தம் மாருதம் மிட்டு ஜாயகம் போல் சுபஷா. ஹரே கிருஷ்ண ஹரே ராம், ஹரே கிருஷ்ண ஹரே ராம், ஹரே கிருஷ்ண ஹரே ராம்.
மாப்பிள்ள ஆறுமுகனே, நீங்க லட்சாதிபதி ஆனதுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கணும். ஏன் இப்படி பிரம்ம பிடிச்ச மாதிரி கவலையோட இருக்கீங்க? மனசை தேத்திக்கங்க மாப்பிள.
அப்பா நான் அவரை பாத்துக்கிறேன்ப்பா, நீங்க போய் அவருக்கு சூடா காப்பி வாங்கிட்டு வாங்கப்பா.
பீடி காப்பி வாங்கிட்டு வரமா?
போங்கப்பா.
என்னங்க ஆறுமுகங்க, என் முகத்தை பாருங்க, நீங்க கண்ட கனவு பளிச்சிடுச்சுங்க.
ராக்கம்மா, என் கனவு இருக்கட்டும், நீ ரெண்டாவதா ஒரு கனவு கண்டேன்னு சொன்னியே, சினிமாக்காரனோட கார்ல போறதா, அது எங்க பழிச்சிருமோன்னு எனக்கு பயமா இருக்குது.
ஏங்க அப்படி எல்லாம் சொல்றீங்க? நாம தான் இப்ப பணக்காரர் ஆயிட்டோமே, நாமளே 10 படம் எடுக்கலாம். அந்த பயம் உங்களுக்கு வேண்டாம்.
எனக்கு அந்த பயம் இல்ல, நான் வந்த பயமே வேற.
வேற என்ன, சொந்தக்காரங்க யாராவது வந்துட்டாங்களா? வந்துடுவாங்களே, 4 காசு வந்துட்டா போதும். நான் தாண்டா உங்க அப்பன், நான் தாண்டா உங்க சித்தப்பன், நான் தாண்டா உங்க அக்கா, நான் தாண்டா உங்க ஒத்தேன்னு ஒருத்தரை கூட உள்ள சேர்க்க கூடாது. முதல்ல நம்ம 2 பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ராக்கம்மா, இத கேட்க எனக்கு என்னமோ போல இருக்குது.
அப்புறம் பணம் வந்த உடனே பொட்டி சாவியை நான் தான் இடுப்புல வச்சுக்குவேன்.
இது அதை விட என்னமோ போல இருக்குது.
ஐயோ, இந்த காப்பிக்காக காத்துக்கிட்டோம்னா நேரம் ஆயிடும். என்னங்க வாங்க, முதல்ல போய் ஏஜென்ட் பார்த்து டிக்கெட்டை கொடுத்து பணம் வாங்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணலாம்.
ராக்கம்மா, டிக்கெட் தானே?
ஏங்க ஏங்க அழுவுறீங்க?
டிக்கெட்டு பாரு, அமுல் கடலை மாதிரி.
ஐயோ, என்னங்க இது தூள் தூளா கிழிச்சு வச்சிருக்கீங்க?
அன்னத்தோட தங்கச்சி கிழிச்சிருச்சு.
ஐயோ, கை கட்டினது வாய் கட்டலையே, ஒட்டிடலாமா?
ஒட்டுவோம்.
என்னடா ஒட்டுற
மாமா, டிகிரி காப்பி வாங்கிட்டு வந்தியா?
Degree copy?
அப்பா, 10 லட்சம் ரூபாய் டிக்கெட்டை பாருப்பா, கிழிச்சிட்டாங்கப்பா.
அம்மா, நீ நம்பரை தான் பாத்தியே தவிர வரிசை எதுன்னு பாத்தியாமா? நீ
நம்பரை தான் பார்த்தேன், பரிசைய பார்க்கலையே. நீங்க பாத்தீங்களா?
கொஞ்சம் தள்ளுங்க.
என்னடா கேக்க? இங்க வேண்டாம் கேக்க. இதுல ஜேஎல் வரிசைக்கு விழுந்திருக்கடா நம்ம டீ கடைக்காரனுக்கு. அவன் சந்தோஷத்தை ரெக்கார்டை வச்சுட்டு கொளுத்துறான்டா. உன் மூஞ்சிக்கு எங்கடா 10 லட்சம் விழுக போகுது? அந்த டிக்கெட் எடுத்துட்டு போய் பணம் போய் கேட்ட உன்னை தள்ளிடுவான் ஜெயில, ஞாபகம் இருக்கட்டும்.
ஏ எள்ளா? அப்ப 10 லட்சமும் எள்ளுதானா?
சிக்கை எந்த
என்னமா மரியாதை தேயுது?
என்னடா மரியாதை உனக்கு வேண்டியது இருக்கு, மரியாதை.